Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கட்டிலில் தூங்கிய அன்பு மகன், கழுத்தை கவ்விய மர்ம உயிரி, எஸ்கேப்பான டாக்டர், கதறலில் கீரமங்கலம். Pudhukottai மாவட்டம் கீரமங்கலம் அருகே உள்ள பாண்டிக்குடி கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்லத்துரை. இவரது மகன் அஜித், வயது 23. கம்ப்யூட்டர் இன்ஜினியரான இவர் கோவையில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். தற்போது விடுமுறையில் சில நாட்கள் முன்பு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். வியாழக்கிழமை இரவு வீட்டின் வெளியே கட்டிலில் அமர்ந்து மடிக்கணினியில் வேலை செய்து கொண்டிருந்த அஜித் மடிக்கணினியை கூட ஆஃப் செய்யாமல் அப்படியே தூங்கிவிட்டார். கட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த போது நள்ளிரவில் அவரது கழுத்து பகுதியில் ஏதோ கடித்துள்ளது. உடனே அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட நிலையில் சில மணி நேரங்களுக்கு பிறகு வெள்ளிக்கிழமை அதிகாலை பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலறிந்து மருத்துவமனைக்கு வந்த உறவினர்கள் பணி மருத்துவர் உரிய நேரத்தில் வந்து பார்க்கவில்லை, சிகிச்சை அளிக்கவில்லை, அதனால் தான் அஜித் உயிரிழந்தார். இதேபோல இந்த பணி மருத்துவர் நோயாளிகளை சரிவர கவனிப்பதில்லை. வியாழக்கிழமை மதியம் போலீசார் அழைத்து வந்த அவசர கேஸை கூட பணி மருத்துவர் வந்து பார்க்கவில்லை. தொடர்ந்து பணியில் மெத்தனமாக இருந்து ஏழை எளிய மக்களின் உயிரோடு விளையாடும் பணி மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அஜித் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கூறி காலை 9 மணி முதல் 12 மணி வரை 3 மணி நேரத்தை கடந்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உயிரே வந்து மிரட்டுறா, ஒரே மிரட்டா மிரட்டுறா.
சாலை மறியல் தொடர்ந்ததால் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவகுமார், வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, டிஎஸ்பி சண்முகசுந்தரம் மற்றும் தலைமை மருத்துவர் சேகர் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
ஏன் அந்த பயலை தான் தொட்டு தான் பார்த்தானே, பார்க்க முடியலைன்னா வேற இலக்கு கொண்டு போய் சொல்லியிருக்கலாம் அந்த டாக்டர். அவர் பேர் இளையராஜான்னு சொன்னான். இதை அவர் டாக்டர் சொல்லியிருக்கான். நான் நரசேகரத்தை வந்து பார்க்க சொல்லுவேன், டாக்டரை வந்து பார்க்க சொல்லுவேன்.
விசாரணை செய்து பணி மருத்துவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் உறுதியளித்த பிறகு மக்கள் கலைந்து சென்றனர். இனி என் புள்ள உயிரோடு வருவானாயா என்று தாயின் கதறல் அனைவரையும் கலங்க வைத்தது.
புள்ளைய இழந்துட்டேன் ஐயா, நான் என்னையா பண்ணுவேன்? இனிமே என் புள்ளை எனக்கு வருமாய்யா? இனிமே பிள்ளைக்கு எனக்கு வருமா? இனிமே என் பிள்ளை எனக்கு என்னை வந்து பாக்குமா? என் பிள்ளை.
மாவட்ட மருத்துவமனை என்ற பெயர்தான் உள்ளது. ஆனால் எல்லாமே தாமதமாகிறது என்கின்றனர் பொதுமக்கள். உயர் அதிகாரிகள் ஆய்வு செய்து சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே மக்கள் பயனடைவார்கள் என்கின்றனர்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.